அனைவருக்கும் வணக்கம். Viksit bharat buildathon போர்ட்டலில் school registration, guide teacher registration பண்ணி லாகின்கான யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து ஜென்ரேட் பண்ணியிருப்பீங்க. நெக்ஸ்ட் கைடு டீச்சர், அதாவது வழிகாட்டி ஆசிரியனுடைய பணி என்ன, அதில் முதல் ஸ்டெப்ஸான ப்ரீ சர்வே எப்படி சப்மிட் பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரோட சர்ச் பார்ல vbb.mic.gov.in அப்படின்னு என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால் வந்து செகண்டாக இருக்கக்கூடிய அந்த லாகினை கிளிக் பண்ணிக்கோங்க. லாகினை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு teacher login, student team login அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டீச்சர் லாகினை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணணும். ஒரு டீம்ல 5லிருந்து 7 பேர் வரைக்கும் இருக்கலாம். ஒரு பள்ளியில எத்தனை டீம் வேணாலும் இருக்கலாம். So first guide teacher pre survey submit பண்றதுக்கு மேலே தெரியக்கூடிய டீச்சர் லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஸோ டீச்சர் லாகினுக்கான user ID and password already நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணி வச்சிருப்பீங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா யூசர் ஐடி உங்களுடைய மெயில் ஐடி, பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா ஸோ அதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி மட்டும் வரும். அதாவது @gmail.com இல்லாமல் அதுக்கு முன்னாடி இருக்கிறது வரைக்கும் உங்களுக்கு பாஸ்வேர்டாக ஆட்டோ ஜென்ரேட் ஆயிருக்கும். ஸோ உங்களுக்கான user ID and password enter பண்ணிட்டு சைன்இன் பண்ணிக்கோங்க. இது வந்து கைடு டீச்சருக்கானது. சைன்இன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். Welcome teachers and mentors அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸ்டெப் 1 என்ன பண்ணணும், ஸ்டெப் 2 என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ப்ரீ சர்வே பண்ணணும். நெக்ஸ்ட் ஒரு சில வீடியோஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது தொடர்பாக அதை நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தொடர்பான அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ஃபார்ம் வந்து டீம் வந்து ஃபார்ம் பண்ணி அதை வந்து போர்ட்டலில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபைனல் ஐடியாஸ் வந்து சப்மிட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சர்வே போஸ்ட் சர்வே வந்து ஃபைனல் பண்ணிடணும். நெக்ஸ்ட் டீச்சர்ஸ் வந்து அதற்கான சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதற்கான ஐடியாஸ்க்கான சப்மிட் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் கொடுத்துருப்பாங்க. ஒரு 9 ஸ்டெப்ஸ் இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பான ப்ரீ சர்வே எப்படி சப்மிட் பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது உங்களுக்கு தமிழில் வேணும் அப்படின்னா மேலே தெரியக்கூடிய அந்த இங்கிலீஷ் பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன் ஆரோ நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு செகண்டாக தமிழ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே தமிழில் இருக்கும். ஸோ நீங்கள் ரீட் பண்ணி பார்க்கறதுனா பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இங்கே கிளிக் பண்ணி இங்கிலீஷில் சேஞ்ச் பண்ணுறதுனா சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரீ சர்வே நம்ம சப்மிட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் now அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ப்ரீ சர்வேல என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 கேள்விகள் கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த கேள்விகள் வந்து நம்ம சப்மிட் பண்ணணும். மேலே உங்களுடைய நேம், அதாவது கைட் டீச்சருடைய நேம் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸோ இந்த மாரத்தான் வந்து லாஸ்ட் இயர் வந்து நீங்கள் வந்து பங்கு பெற்றிருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த 12 கேள்விகளுமே இங்கிலீஷில் இருக்கும். உங்களுக்கு தமிழில் வேணும்னாலும் திரும்ப இங்கே தெரியக்கூடிய இங்கிலீஷை நீங்கள் கிளிக் பண்ணி ஸோ தமிழ் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
கடந்த வருடம் நடந்த மாரத்தானில் நீங்க பங்கேற்று இருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. பங்கேற்று இருந்தீங்கன்னா ஆமா கிளிக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இல்லையே நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி அல்லது சமூகத்தை கவனிக்கக்கூடிய ஆழமாக புரிந்து கொள்வதற்கு எத்தனை முறை வாய்ப்பு பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த கேள்வியை நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு ஸோ இதுக்கான சரியான ஒன்றை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ மாணவர்கள் தங்கள் பள்ளி அல்லது சமூகத்தில் உள்ள ப்ராப்ளம்ஸை தீர்க்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு எத்தனை முறை வாய்ப்பு பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் இதையும் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதற்கான ஆன்சர்ஸை நீங்கள் வந்து சரியான ஒன்றை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து நாலாவது கேள்வி, ஒரு பள்ளி ஆண்டில், அதாவது ஒரு அகடமிக் இயரில் ஒரு திட்டம் அல்லது திறந்த நிலை ப்ராப்ளம்கான அசல் ஐடியாக்களை மூளைச்சலவை செய்ய மாணவர்கள் பங்கேற்பாளர்களுக்கு எத்தனை முறை வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடியா என்னன்றதை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அகடமிக் இயரில் மாணவர்கள் பங்கேற்பாளர்கள் எத்தனை முறை ஜோடிகளாக, அதாவது டீமாகவோ அல்லது சின்ன குழுக்களாகவோ வேலை செய்து கற்றுக்கொள்ள அல்லது ஒன்றாக பணிகளை முடிக்க வாய்ப்பு பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி டீம் ஒர்க் ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு நீங்க ஏதாவது வாய்ப்புகள் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து நீங்க உங்களுக்கு இதுல சரியான ஒன்றை நீங்க கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு அகடமிக் இயரில் மாணவர்கள் பங்கேற்பாளர்கள் பாடநெறிகள், வலைத்தளங்கள், அடுத்து பயன்பாடுகள் போன்ற ஆன்லைன் விஷயங்களை பயன்படுத்தி கற்றுக்கொள்ள எத்தனை முறை வாய்ப்பு பெறுகிறார்கள். ஸோ ஆன்லைன்ல அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா படிக்கிறதுக்கான வாய்ப்புகள், லேர்ன் பண்றதுக்கான வாய்ப்புகள் நீங்க கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எப்பவுமே கொடுப்பேன், இல்லை எப்பயாவது ஒரு முறை கொடுப்பேன் அப்படின்றத நீங்க பார்த்து சரியான ஒன்றை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் செவன்த் ஒன், வகுப்பில் கற்பிக்க நீங்கள் எத்தனை முறை பின்வரும் முறைகளை பயன்படுத்துகிறீர்கள்? தனிநபர் அல்லது மாணவர் குழுக்களாக நிஜ உலக திட்டப்பணிகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கும் நீங்க சரியான ஒன்றை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, வகுப்பில் நீங்கள் எத்தனை முறை பின்வரும் முறைகளை பயன்படுத்துகிறீர்கள்? ஆன்லைன் கருவிகள். ஸோ நீங்க டீச் பண்றப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மாதிரி ஆன்லைன் வலைத்தளங்களோ பயன்பாடுகளையோ, ஜாட்பாட், அந்த சாட் ஜிபிடி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மணற்கேணிலாம் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இது நம்ம மேக்ஸிமம் எப்பவுமே யூஸ் பண்ணிட்டு இருப்போம், அதனால நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட், இதற்கு முன்பு ஏதேனும் புதுமை அல்லது ப்ராப்ளம் தீர்க்கும் திட்டங்களில் மாணவர்களுக்கு அறிவுறுத்தவோ அல்லது வழிகாட்டவோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்ததா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு நீங்க கீழே வந்து ஒரு சரியான ஒன்றை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், புதுமை மற்றும் ப்ராப்ளம் சால்விங் திறன்களை வளர்ப்பதில் மாணவர்களுக்கு வழிகாட்ட நீங்க எந்த அளவிற்கு தயாரா இருக்கிறீங்க? ஸோ இப்போ மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ண போறாங்க, அவங்களுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த அளவுல கைட் டீச்சரா நீங்க வந்து செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு தயார், மிகவும் தயாராக இல்லை, மிக நன்றாக தயார். இதுல உங்களுக்கு நீங்க சரியான ஒன்றை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க.
உங்கள் பள்ளியில் புதுமையான திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வளங்கள் இருக்கா, அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே தொழில்நுட்பங்கள் எல்லாமே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இருந்துச்சு, சிறப்பாகவே இருக்கு, இல்லை ஓரளவுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா இதுல நீங்க சரியான ஒன்றை நீங்க பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், உங்கள் பார்வையில் உங்கள் பள்ளியில் புதுமை மாரத்தான் போன்ற ஒரு நிகழ்ச்சி எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இது எல்லாமே நீங்க வந்து ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்க இதுக்கு சரியான ஒன்றை நீங்க செலக்ட் பண்ற மாதிரி ஆயிருக்கும். மிகவும் பயனுள்ளதாக இருக்குமா, இதுக்கு நான் சரியான நேரம் ஒதுக்க தயாராக இருக்கிறேன், பயனுள்ளதாக இருக்கிறது, ஆனால் அதுக்கு நேரம் இல்லை. ஸோ இதை ரீட் பண்ணி பார்த்துட்டு சரியான ஒன்றை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீ சர்வே, அதாவது மாணவர்களுக்கு நீங்க அந்த கைட் டீச்சராக இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில 12 கேள்விகள் கேட்டிருப்பாங்க. அதுக்கு நீங்க ஒன்றை செலக்ட் பண்ணிட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணிட்டு ஃபைனலாக சமர்ப்பிக்கவும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது, அதாவது 9 ஸ்டெப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மேலே உங்கள் பள்ளி புதுமை மாரத்தான் 2025 பயணத்தில் என்ன நடக்கிறது என்பதை இங்கே காண்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜஸ் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் எப்படி டீம் வந்து ஃபார்ம் பண்றது, எப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா போஸ்ட் சர்வே பண்றது, சான்றிதழ்கள் எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்ற பத்தி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஃபைனலா இங்க தெரிவிக்கிற டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி வெளியே லாக் அவுட்டை கிளிக் பண்ணி வெளியேறிக்கோங்க. Thank you teachers.